الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஹக்க ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய தனிப்பெரும் கிருபையால் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இந்த வருடமும் புனித ரமதானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அவன் மிகவும் இரக்கமுள்ளவன். அவன் நாடியவர்களுக்கு இப்படியான சந்தர்ப்பங்களை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த நேயர்களே, எம்மோடு சேர்ந்து வாழ்ந்த பலரை இந்த வருடம் எமக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம்மோடு வாழ்ந்த சிலருக்கு அல்லாஹ் அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையாக ஆக்கிவிட்டான். எம்மோடு வாழ்ந்த சிலர் பலரை நாம் இழந்துவிட்டு நாம் இருக்கிறோம். சென்ற வருடம் எங்களோடு ஒன்று சேர்ந்து எங்களோடு பல விடயங்களிலே ஈடுபட்ட எம்முடைய பெற்றோர்களை நாம் இந்த ரமதானிலே இழந்து விட்டோம். எம்மோடு வாழ்ந்த எங்களுடைய உறவினர்களை நாம் இழந்து விட்டோம். எம்மோடு வாழ்ந்த எங்களுடைய நண்பர்களை நாம் இழந்து விட்டோம். பலரை தெரிந்தவர்கள், அன்பர்கள், நண்பர்கள் என்று பலரையும் இழந்துவிட்டு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் உண்மையிலேயே நாம் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பார்ந்த நேயர்களே, நாளைக்கு என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு உனக்கு என்ன நடக்கும் என்பது யாராலும் சொல்ல முடியாது, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஒமா தத்ரி நப்சுன் பி ஐ அர்தின் தமூத், நாளைக்கு என்ன நடக்கும் என்பது எப்படி தெரியாதோ அதே போன்று எந்த ஊரில் நாம் மரணிப்போம் என்பதும் யாருக்கும் தெரியாது, அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனால தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், புகாரில் வரக்கூடிய ரிவாயத், இர்தஹலத்தி துன்யா முதுபிரா ஒர்தஹலத்தில் ஆஹிரா முக்பிலா. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், துன்யா மனிதனை விட்டும் அது பின்னாகி கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒர்தஹலத்தில் ஆஹிரத்து முக்பிலா, மனிதன் ஆஹிராவின் பக்கம் முன்னோக்கி கொண்டிருக்கிறான், துனியாவை விட்டும் விரண்டோடி கொண்டிருக்கிறான், ஆஹிராவை முன்னோக்கி கொண்டிருக்கிறான். சொன்னார்கள், நாங்கள் இந்த உலகத்தினுடைய பிள்ளைகள். எனவே சொன்னார்கள், ஃபகூனு மின் அப்னா இத்துன்யா, நீங்கள் ஆஹிராவுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகுங்கள், ஆஹிராவுக்குரியவர்களாக நீங்கள் ஆகுங்கள். வலா தகூனு மின் அப்னா இத்துன்யா, துன்யாவுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாப், இன்றைய தினம் அது அமலுக்குரிய நாள். உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே அமல்கள் அதிகமாக செய்யலாம். உலகத்தில் நாம் வாழும் காலம் வரை நாம் என்ன அமல்களிலும் ஈடுபடலாம். ஆனால் உலகத்திலே அதற்குரிய கூலி ஒரு நாளும் கிடைக்க மாட்டாது. சொன்னார்கள், ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாபுன், இன்றைய தினம் அது அமலுக்குரிய தினம், இங்கே கூலி கொடுப்பது கிடையாது. வகதன், நாளை மௌத்துக்கு பின்னால், கபரிலே வைக்கப்பட்டதுக்கு பின்னால் ஆஹிராவிலே ஹிசாபுன் வலா அமல், அங்கே அமல் கிடையாது, வெறுமனே நன்மைகள் அல்லது தீமைகள் மட்டும்தான் அங்கே கிடைக்கும். உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் நன்மைகளை சம்பாதித்திருந்தால் ஆஹிராவிலே அவர்களுக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். உலகத்திலே அவர்கள் பாவத்தை சம்பாதித்திருந்தால் அவருக்கு ஆஹிராவிலே அது பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலியாக கொடுத்து விடுவான். எனவே இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், இந்த ஹதீஸ்களின் மூலம் எங்களுக்கு ஒரு படிப்பினை என்னவென்றால், இன்றைய தினம் அது எனக்குரியது, நாளை என்பது உறுதி கிடையாது.
இந்த ரமதான் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இதுவே என்னுடைய கடைசி ரமதானாக இருக்கலாம், இதே எனக்கு ஒரு கடைசி சந்தர்ப்பமாக இருக்கலாம். அடுத்த ரமதானை நான் அடைவேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. எனவே இந்த ரமதானை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த ரமதானை நாம் சரிவர அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த சந்தர்ப்பத்தை நாம் அவனுக்கு நன்றி செலுத்துவதாக இருந்தால் இந்த ரமதானை எப்படி கழித்து அந்த ரப்புடைய சந்தோஷத்தை, அன்பை, இரக்கத்தை பெற முடியுமோ அந்த சுக்குராக, நன்றியாக நாம் நடந்து கொள்வோம் என்றால் நிச்சயமாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் மீது அன்பு கொள்வான். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பார்ந்த நேயர்களே, எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நாம் பெரிதாக எடுத்து எமக்கு தந்திருக்கக்கூடிய, எம்மை வந்து அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானை நாம் சந்தோஷத்தோடு எப்படி நாம் அதனை வரவேற்கிறோமோ, வரவேற்றோமோ, அதே போன்று இந்த ரமதானை நான் வீணாக கழிக்காமல் கால நேரங்களை பெருமதியாக கழித்து, கால நேரங்களை நான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையில் நாம் அதனை கழித்து, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இந்த ரமதானின் மூலம் என்னென்ன நல்ல பாக்கியங்களை எங்களுக்கு தந்திருக்கிறானோ, என்னென்ன விடயங்களை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்னென்ன ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறானோ அந்த அத்துணை ஏற்பாடுகளையும் நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த ரமதானை நாம் மிக அழகான முறையில் கழிப்பதற்கு முன்வர வேண்டும். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் மிகவும் பெருமதியானது. உலகத்துடைய வாழ்க்கையில் மனிதன் அமல் செய்யலாம், உலகத்துடைய வாழ்க்கையில் மனிதன் பாவம் செய்யலாம். ஆஹிராவுடைய வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது. அந்த ஆஹிராவுடைய வாழ்க்கையிலே கயாமத்துடைய நாளையில் அவன் சுவர்க்கத்துக்கும் அவனுக்கும் ஒரு முழம்தான் மீதமாக இருக்கும். ஒரு அமல் செய்தால் அவன் சொர்க்கத்துளுக்கே நுழைந்து விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளை அந்த ஹதீஸிலே சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் நாளைய கயாமத்துடைய நாளையிலே அமல்களோடு வருவான். சொர்க்கத்துக்கென்றே அவன் முடிவு செய்யப்பட்டவனை போன்று மிகவும் சொர்க்கத்துக்கு நெருக்கமாக இருப்பான். அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் ஒரு முழம் மீதமாக இருக்கும். அவன் நினைத்து கொண்டிருப்பான், நான் ஒரு அமலை செய்துவிட்டால், அமலுக்குரிய கூலி கிடைத்து விட்டால் அது சொர்க்கம் என்று அவன் நினைத்து கொண்டிருப்பான்.
சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாடு முடிவு செய்யப்படும், அது அவன் நரகத்துக்குரிய அமலாக அவன் செய்யப்பட்டு அவன் நரகத்துள்ளுக்கே நுழைந்து விடுவான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ரமதானை ஒவ்வொரு நாளும் அதனுடைய நேரங்களை பேணுதலாக பாதுகாத்து நாம் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய நேரங்கள் பெருமதியானது. அந்த நேரங்களை வீணாக்காமல் நாம் உற்சாகத்தோடு, நபி அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் சந்தோஷப்படுவார்கள், சொல்லுவார்கள், அதாக்கும் ரமதான், ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. நபி அவர்களுக்கு சந்தோஷம். சொல்லுவார்கள், சொர்க்கத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டு விட்டது, நரகத்துடைய வாயில்கள் மூடப்பட்டு விட்டது, பயங்கரமான அந்த ஷைத்தான் அவன் பலமாக விலங்கிடப்பட்டிருக்கிறான். அதே போன்று இந்த ரமதானிலே லைலத்துல் கதருடைய இரவு அது இருக்கிறது. பல்லாயிரம் வருடங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த இரவு, அந்த மாதம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் அந்த ரமதானில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அதனை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தந்து இவ்வாறான ஏற்பாடுகள், என்னுடைய அடியான் அவன் சொர்க்கம் நுழைய வேண்டும், சொர்க்கத்துரிய அமல்கள் இந்த மாதத்திலேயாவது அவன் செய்து தன்னுடைய வாழ்க்கையில் அதனை பக்குவப்படுத்தி மௌத்து வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் இந்த அமல்களை பேணுதலாக செய்து வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறானே, அந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏன் வீணாக்க வேண்டும்? அந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி சொர்க்கத்துக்குரியவர்களாக நாம் ஆகுவதுதான் அல்லாஹ் எமக்கு செய்யக்கூடிய ஆகப்பெரிய உதவியாக இருக்கிறது. எனவே அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதம் ரமதான் மாதம் இருக்கிறதே, மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், சொன்னார்கள், யார் இந்த மாதத்திலே நோன்பு பிடிப்பார்களோ, இந்த ரமதானுடைய மாதத்திலே ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் நன்மையை ஆதரவு வைத்தவனாக யார் நோன்பு பிடிப்பானோ அவனுடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் இந்த ரமதானுடைய மாதத்திலே இரவு நேரத்தை அவன் வழிபாட்டிலே அமல்களிலே இபாதத்துகளிலே அவன் கழிப்பானோ, ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் இஹ்திசாபோடும் நன்மையை ஆதரவு வைத்தவனாக அவனுடைய முந்தைய பாவங்கள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ் எவ்வளோ இரக்கம் உள்ளவன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அன்பு, இன்ன ரஹ்மதி வாசிஆ. அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அன்பு விசாலமானது, என்னுடைய இரக்கம் விசாலமானது என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் இந்த ரமதானின் மூலம் எங்களுக்கு ஒரு படிப்பினை சொல்லுகிறான். குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்லுகிறான். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயம் ஒரு ஆழமான ஒரு கருத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகத்திலே நாம் ஒரு மனிதனுக்கு பயப்பட்டால், நாம் உலக வஸ்துக்களுக்கு ஏதாவது நாம் பயந்தால், நாம் அந்த மனிதனை விட்டும் அந்த பொருளை விட்டும் அந்த வஸ்துவை விட்டும் நாம் விரண்டு ஓடுவோம். காரணம் பயம். ஆனால் அல்லாஹ்வுடைய விடயத்திலே அல்லாஹ்வின் மீது எங்களுக்கு பயம் ஏற்பட்டால், அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வின் மீதுள்ள தக்வா, அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த பயம் எங்களுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் நாம் அல்லாஹுவை விட்டும் விரண்டோட மாட்டோம், நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவோம். இந்த ஆயத்தில் இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். உலக காரியங்களில் பயம் வந்தால் நீங்கள் விரண்டோடுவீர்கள், அல்லாஹ்வின் மீது பயம் வந்தால் நீங்கள் அவனை நெருங்குவீர்கள் என்பதைத்தான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, எனவே இதுதான் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதுதான், இதுதான் உண்மையான வெற்றி. உலகத்துடைய வெற்றியும் மறுமை வாழ்வுடைய வெற்றியும் ஆஹிராவுடைய உண்மையான வெற்றி அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக ரப்பின் பக்கம் நாம் நெருங்குவது. அதற்காக அல்லாஹ் பல வழிமுறைகளை இந்த ரமதானிலே எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இந்த ரமதானின் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பெரிய ஒரு பொக்கிஷம் தான் அல் குர்ஆன். எந்த அளவுக்கு நாம் குர்ஆனை ஓதுவோமோ, குர்ஆனுக்கு நேரம் கொடுப்போமோ, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால் நபி அவர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸியாமு வல் குர்ஆன், குர்ஆனும் நோன்பும் நாளைய கியாமத்துடைய நாளையில் இந்த மனிதனுக்காக வேண்டி ஷஃபாத் செய்யும், சிஃபாரிசு செய்யும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கியாமத்துடைய நாள் இவ்வளோ பயங்கரமான நாள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், ஃபஇதா ஜாஅத்தி ஸாஹா, அந்த சூர் ஊதப்பட்டதன் பின்னால யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டும் அவன் விரண்டோடுவான், தாய் தந்தையை விட்டும் விரண்டோடுவான், சகோதர சகோதரிகளை விட்டும் விரண்டோடுவான், தன்னுடைய மனைவியை விட்டும் பிள்ளையை விட்டும் விரண்டோடுவான். அவ்வளோ பயங்கரமான அந்த நாளிலே எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் குர்ஆனும் நோன்பும் எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்றால், அந்த குர்ஆனும் நோன்பையும் நாம் எந்த அளவுக்கு பேணுதலாக இந்த ரமதானுடைய காலத்திலே அந்த நோன்பை எந்த அளவுக்கு நாம் பேணுதலாக நாம் பிடித்து வர வேண்டும், அந்த குர்ஆனை எந்த அளவுக்கு அதிகமாக நாம் அதனை ஓத வேண்டும் என்பதை நாம் கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியது. ரமதானுடைய நோன்பை நாம் பேணுதலாக பிடிப்போம், சுவர்க்கத்தின் பக்கம் நாம் நெருங்குவோம், நரகத்தை விட்டும் நாம் தூரமாகுவோம். அதே நேரம் பயங்கரமான அந்த ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்கள், அவனுடைய அந்த அனைத்து சிக்கல்களிலிருந்தும் நாம் எங்களை பாதுகாத்து இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக நாம் வாழ்வோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய பாக்கியத்தை இந்த ரமதானிலே நாம் அதிகமாக குர்ஆனை ஓதுவோம். எங்களுடைய பாவங்கள் அல்லாஹ்வை விட்டும் எங்களை தூரமாக்கி கொண்டிருக்கிறது. அந்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே மன்றாடி, அந்த பாவத்தில் இருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்து தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாடி ரப்பின் பக்கம் நெருங்குவோம். தௌபா அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. தூபு இலல்லாஹி ஜமீஅன், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. தௌபா, உண்மையான தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறான். அல்லாஹ் இடத்துல ஒரு மனிதன் கேட்கக்கூடிய தௌபா அல்லாஹ் மிகவும் அவன் சந்தோஷம் அடைகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பிதௌபதி அப்திஹி, தன்னுடைய அடியானுடைய அந்த தௌபாவின் மூலம் அல்லாஹ் மிகவும் அவன் சந்தோஷம் அடைகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னல்லாஹ யக்பலு இன்னல்லாஹ ஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதிஹி, தன்னுடைய அடியான் செய்யக்கூடிய தௌபாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். அந்த பாவங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதனால் அல்லாஹ்வை விட்டும் நாம் தூரமாகி கொண்டிருக்கிறோம். அமல்கள் செய்வது பாரமாக இருக்கிறது, தொழுவது பாரமாக இருக்கிறது, குர்ஆன் ஓதுறது பாரமாக இருக்கிறது, திக்ர் செய்கிறது பாரமாக இருக்கிறது, சதக்கா கொடுக்கிறது பாரமாக இருக்கிறது. எனவே இப்படியான அந்த பாவம் எங்களுடைய வாழ்க்கையை விட்டும் தூரமாகும் என்றால் அந்த அமல்கள் செய்வதற்கு லேசாக இருக்கும். அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். யார் தௌபா செய்து வ ஆமன ஈமான் கொண்டு வ அமில அமலன் சாலிஹா சாலிஹான அமல்களை யார் செய்வாரோ ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவருடைய பாவங்களின் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றுகிறான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பார்ந்த நேயர்களே, எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி இது என்னுடைய கடைசி ரமதானாக இருக்கலாம் என்ற அச்சத்தோடு பயத்தோடு இந்த ரமதானை கால நேரங்களை பேணுதலாக குர்ஆனிலும் இபாதத்துகளிலும் கழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.